நானும் என்னுடைய காதலரும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருந்தோம். எந்நாட்டு மகாராணியும் தளபதியாரும் சேர்ந்து என்னை கொன்று விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த பாயறிந்த பங்களாவில் அலமோதி கொண்டிருக்கிறேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த அந்த காவல்கார பையன் என்னுடைய ராஜாவை தேடிட்டு இந்த காட்டு பங்களா
இளவரசரும் மணவனையிலிருந்து காணாம போயிட்டாரு. இளவரசரு எங்க தான் இருக்கிறான்னு தெரியவே இல்லை. சரி, இந்த காட்டு பங்களா அருகில வந்திருக்கிறோம். காட்டு பங்களா உள்ள போயிட்டு இளவரசர் இருக்கிறாரான்னு பார்க்கணும். அட, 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 அட.
செஞ்சுட்டு போறேன்.
ஓ,
நீ 10 வாரம் சாப்பிட்டேன்.
10 வாரம் சாப்பிட்டனா? அட சூப்பர் கூப்பிடுப்பா. அதான் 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 கூப்பிட்டு பார்க்கட்டா. Hello madam.
ஏய் மேடம் இல்ல, மேடம்.
ஓ மேடமா? அடோ எக்ஸ்கியூஸ் மீ. ஓ எக்ஸ்கியூஸ் மீயா? எனக்கு இங்கிலீஷ்லாம் வரல, நான் தமிழ்ல கேக்குறேன். பெண்ணு பெண்ணு, உன் பேர் என்ன?
என் பேரு தான் சந்தியா.
Sandhya. Sweet name, sweet name, எவ்வளவு சூப்பரா இருக்குது. சரி, உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேரு
உங்க அப்பா பேர்
ஜெகன்மோகினி.
ஜெகன்மோகினியா? ஜெகன்மோகினி. ஐயோ. சரி, உங்க அப்பா பேர் என்ன?
அம்மா பேரு குட்டிமாதா.
குட்டியாதானா? என்ன பேரு விசித்திரமா இருக்குது. இந்த குடும்பம் விசித்திரமான குடும்பமா?
குட்டிமாடா குட்டிமா.
ஓ குட்டிமாவா? சரி, இந்த காட்டு பங்களால நீ தனியாவா இருக்கிற?
ஏய், எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் கிடையாது.
ஓ
நான் ஒண்டிதான் தனிமையில இருக்கிறேன்.
அப்படியா?
எனக்கு பயம் தெரியாது.
பயமே கிடையாதா? ஒரு பெண்ணா இருந்து உனக்கு பயமே கிடையாதா? சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆகலையா? ஐயோ, எனக்கு கூட கல்யாணமே ஆகல.
உனக்கும் கல்யாணம் ஆகல, எனக்கும் கல்யாணம் ஆகல.
ஆமா ஆமா.
நம்ம இருவரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு இந்த பாயர் பங்களாவில சந்தோஷமா இருக்கலாமா?
செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாமே.
வாமா.
வர ஐயோ ஐயோ, ஏன் இப்படி பண்ற? ஐயோ சந்தியா, உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது? அடி கட்டு கரும்பு, என் முட்டு எலும்பு, வேகாத மார்கண்டமே. உன் மூக்கழகும் மூக்கில் இருக்கிற சளி அழகும், உன் கண்ணழகும் கண்ணில் இருக்கிற ஊழழகும். அட அட அட, இதெல்லாம் நினைக்கும் போது எப்படி தெரியுமா இருக்குது? ஐயோ, உன்னை நினைக்கிறப்ப சந்தோஷமா இருக்குது. உனக்கார ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா உனக்கார ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்குள்ள வேணும். கண்ணூரங்க நேரமெல்லாம் கண்மணியை உன் கனவா, கட்டி அணைச்சிரண்டு கலையடைய உன்னினைவா. கண்ணூரங்க நேரமெல்லாம் கண்மணியை உன் கனவா, கட்டி அணைச்சிரண்டு கலையடைய உன்னினைவா. நீ இருந்தா போதுமடி, நான் நித்தம் ஒரு பாட்டு எழுதுவேன். கண்ணால் கண்டா பின்னால் மயக்கிறேன். சந்தியா, இவ்வளவு நேரம் உன்னுடைய பின்னாடிய பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். உன்னுடைய முன்னாடிய பார்க்கணும். உன் முகத்தை பார்த்து அதுல ஒரு கோடி முத்தம் நச்சு நச்சு நச்சுன்னு தரணும் சந்தியா.
ஒரு கோடி மொத்தம், இந்த ஒரு முத்தம் உனக்கு இடம் கிடையாது.
ஆமா ஆமா, என்ன சொல்ற?
ஒரு கோடி முத்தம் உனக்குயா? என் முகத்தை காட்டணும்.
ஆமா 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 ஆமா, உன் முகத்தை பார்க்கணும் சந்தியா.
சரி, ஆரம்பத்திலே என் முகத்தை காமிச்சிருப்பேன். என்னுடைய முக அழகை பார்த்து வந்தமா பார்த்தமா ரத்தமா ஓட்டிருப்பேன்.
பார்த்து ஓடிருப்பேன்.
அதனால்தான் கரெக்டா காட்டாலும் மறைச்சே வச்சுக்கிறேன்.
அப்படியா?
என்னுடைய முகத்தை காட்டுகிறேன். 1000 முத்தம் கோடி முத்தம் ஒரே முத்தம் நச்சுன்னு முத்தம் போதும்.
அப்படியா? சரி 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 சரி.
உன்னுடைய கண்களை நன்றாக திறந்து பார்.
ஆ ஆ காட்டு காட்டு.
என்னுடைய முகத்தை காட்டுகிறேன்.
ஐயோ.